அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி உரை விளக்கம். என் உடல், என் உயிர், என் அறிவு எல்லாம் தன்னே என்று ஆக்கிய தயவுடைய தாயே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். எனது சுதந்திரத்தினால் ஏங்கி வந்த என் உடம்பு, என் உயிர், எனது அறிவு ஆகிய அனைத்தையும் தான் கொண்டு தன் வசமாக்கி தனதாக்கி கொண்ட தயவுடைய எனது அன்னையே என்று பேராசிரியர் பாலசுப்ரமணியா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். என் உடல், என் உயிர், என் அறிவெல்லாம் தானே என்று ஆக்கிய தயவுடைய தாயே என்ற அகவல் வரி 1107, 1108 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். மனிதன் தனது உண்மையை அறியாது இருக்கிறான். உடலே தான் என கருதி இருந்தும் பின்னர் அக விசார நாணத்தால் தன்னை ஆன்மா வடிவாக பாவித்து கொண்டு இருந்தபோதும் உண்மையை அறியவில்லை. இப்போது மெய்யான அருள் அறிவால் சுத்த தயவால் உணர்த்தப்படும் உண்மை இதுவாக இருக்கின்றது. அருட்பெரும் ஜோதியாக உள்ள ஒன்றைத்தான் தயவு தாயாக இருக்கின்றதாய் உணரப்படுகின்றது. அந்த ஒன்றே எங்கும் நிறைவாகி உள்ளதும் தனித்தனி ஒவ்வொரு ஆன்ம அணுவாய் இருக்கின்றதும் அறியப்படுகின்றது. ஆகையால் தயவு அன்னையை உண்மையில் கடவுளாய் இருக்கின்றதாம், நாமாகிய ஆன்மாவாய் இருக்கின்றதாம் என்று தெரிந்து கொள்கின்றோம். தயவு தாய் அத்தாய் நாணத்தால் அதுவே நயமான உண்மையை உணர்த்துகின்றது. நாமா அவளாய் அதுவாய் இருப்பதை உணர்ந்த பின் நம் உடலும் உயிரும் அறிவும் உண்மையில் தயவு அன்னையினுடைய உடையவன என்பது தெளிவாம். இதைத்தான் இங்கு என் உடல் என் உயிர் என் அறிவு எல்லாம் தன்னதே தன்னே தானே என்றாகி தயவுடைய தாய் என்று குறிக்கப்படுகிறதா என்று பேராசிரியர் பாலசுப்ரமணியா அவர்கள் சொல்வதை விட சற்று மெய்ஞான விளக்கத்தில் சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி பாடல். என் உடல் என் உயிர் என் அறிவெல்லாம் தன்னே என்று ஆக்கிய தயவுடைய தாயே என்ற இந்த அகவல் வரி பாடல் நாம் உண்மையை உணர வேண்டும், நல்லதை அறிய வேண்டும் என்கின்ற செய்தியை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அகவல் வரி பாடல். இந்த பாடல் மனிதன் சுதந்திரமாக லெகுவாக தன்னுடைய உடல் உயிர் அறிவு எல்லாத்தையும் இறைவன் இருந்து இயக்கிறா. அதனால தான் வள்ளல் பெருமா அந்த வார்த்தையை போடுற. நான் கூட அதை கரெக்டாக சொன்னேன்னா தப்பாக சொன்னேன்னான்னு தெரியல. தா இன் நை தன்னை தானே தானே எல்லாம் தானே என்று ஆக்கிய தயவுடைய தாயே. அப்போ அருள் பெரும் ஜோதி ஆண்டவரனுடைய அருளை பெற்ற அந்த அருள் அன்னை நம்மளை உடம்பு உயிர் அறிவு இந்த மூன்றையும் கலந்து ஒரு உருவமாக இந்த பிரபஞ்சத்தில் வாழறோம் பாருங்க. அந்த தேகத்தை உண்மையான இயல்புடையதாகவும் அதனுடைய உண்மையை தானே அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற எண்ணத்தை சொல்லக்கூடிய செய்தியை தான் நம்ம அடிக்கடிக்கு சொல்கிறோம். கதாகதம், மூச்சை கவனி பேச்சை குறை. அப்போ அந்த அகதவத்தில் நம்ம பழக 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 உண்மையான நாணத்தை ஆத்ம விசாரணத்தால் நாம் அறிந்து கொள்ள முடியும். அக விசாரணையின் மூலம் அறிந்து தெளிந்து உணர்ந்து மகிழ்ந்து அதுவாக மாற முடியும் என்கின்ற சொல்லக்கூடிய செய்தி சொல்லக்கூடிய இந்த அற்புதமான அகவல் வரி பாடல் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து.
இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி கோவலயமெல்லாம் ஓங்குக என்று வள்ளலாருடைய திருவடி பாதங்களை தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தருடைய திருவடியை வணங்கி இறை நிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.